ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் பார்க்க போகிறது பயிற்சி 3.6இல் செகண்ட் சம். கொஷின் பாருங்கள். X square minus 5x plus 6 மற்றும் x square minus 5x plus 16 ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் மற்றும் குறையெண் பூஜ்ஜியமாக்கிகளின் எண்ணிக்கையை ஆராய்க. வளைவரைகளின் தோராய வரைபடம் வரைக. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு பல்லுறுப்பு கொடுத்துருந்தாங்க. இதோடைய அதிகமான மிகையெண் இல்லை குறையெண் பூஜ்ஜியமாக்கியோடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வர்ற ஆன்சர் பார்த்தீங்கன்னா தோராயமாக படம் வரைய சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் சம்பல் எடுத்துக்கலாம். X square minus 5x plus 6. சரிங்களா? ஃபஸ்ட் சமன்பாடு இதை வந்து பி ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது கொடுத்துருக்க சமன்பாடுக்கு பார்த்தீங்கன்னா குறி மாற்றங்களுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். மைனஸு ப்ளஸ்ஸு ஒன்றாச்சுங்களா? மைனஸ் ப்ளஸ்ஸு மைனஸ் ஒன்று, மைனஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு. அப்போது குறி மாற்றங்கள் எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்கள், இப்போ குறி மாற்றத்தின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு. அப்போது இந்த பி ஆஃப் எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதோடைய அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் பூஜ்ஜிய எண்ணிக்கையும் ரெண்டு தான். சரிங்களா? இப்போது மிகை எண் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதே போல் குறை எண் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ குறை எண்ணும் போது பி ஆஃப் மைனஸ் எக்ஸ்னு எடுப்போமா? ஈக்குவல் இப்போங்க எக்ஸ் எடுத்தால் மைனஸ் எக்ஸ்னு போடுவோம். Minus x square minus 5x, sorry 5 into minus x plus 6. சரிங்களா? இப்போ இதை வந்து குறி மாற்றும் போது பாருங்கள், மைனஸ் எக்ஸு இங்கே ஸ்கொயரில் இருக்குது. அட்டை பன்னெண்டுக்கு மேலே வந்து இப்போ 2 4 6 8 இருந்தாவே நமக்கு ப்ளஸில் கிடைக்கும். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் எக்ஸ் ரெண்டு டைம் ஸ்கொயர் பண்ணும்போது plus x square minus 5 minus x இருக்குது. அப்போ பெருக்கும்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ ப்ளஸ்ஸு 5 எக்ஸ்ன்னு கிடைக்கும், ப்ளஸ்ஸு 6. சரிங்களா? இப்போ இங்கே குறிமாற்றம் எண்ணிக்கை பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. அப்போ குறிமாற்றம் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 0. சரிங்களா? எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது 0. அப்போ குறிமாற்றம் எண்ணிக்கை 0 அப்படின்னும் போது பி ஆஃப் எக்ஸோடைய அதிகபட்ச சாத்தியமான குறையெண் பூஜ்ஜியம் ஆக்கிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதுவும் 0 தான் வருமே. சரிங்களா? இப்போ இது கண்டுபிடிச்சாச்சு. நம்மளை தோராயமாக ஒரு வரைபடம் போட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவங்க சைடில் கொடுக்குறேன், ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க.
இது எக்ஸ் அச்சுன்னு எடுத்துப்போம், இது ஒய் அச்சுன்னு எடுத்துப்போம். சரிங்களா? இப்போது இதில் வந்து நம்ம பாயிண்ட் மார்க் பண்ணணும். ஸோ பாயிண்ட் பாருங்கள். இப்போ என்ன சமன்பாடு நமக்கு கொடுத்துருக்காங்க? X square plus 5x plus 6 equal 0. சரிங்களா? சரி, மைனஸ் 5x. இப்போது இதுக்கு வந்து காரணிப்படுத்தும் போது 1 இன்ட்டு 6 6, இங்கே மைனஸ் 5. சரிங்களா? பெருக்கும் போது 6 வரணும், கூட்டினா கழிச்சாரோ மைனஸ் 5 வரணும். 3 2 6ங்களா? ரெண்டுக்கும் மைனஸ் பண்ணும்போது மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 2 ப்ளஸ் 6, மைனஸ் 3 மைனஸ் 2 குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாம், மைனஸ் 5. இப்போ எடுத்து எழுதும் போது எக்ஸ் மைனஸ் 3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 2 equal 0. தனித்தனியாக கொடுக்கும்போது எக்ஸ் மைனஸ் 3 ஈக்குவல் 0, எக்ஸ் மைனஸ் 2 equal 0. இந்த பக்கம் மைனஸ் 3 ஆக்கிறது, இந்த பக்கம் ப்ளஸ் 3 ஆகும். எக்ஸ் ஈக்குவல் 3, எக்ஸ் ஈக்குவல் 2. சரிங்களா? இப்போ நமக்கு எக்ஸில் வந்து 2 3 2 கிடச்சிருக்கு. அப்போது இது 0, இது 1 2 3 4, மைனஸ் 1 மைனஸ் 2. இது நமக்கு தேவை வேணும், இப்போ 1 2 போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ ரெண்டு புள்ளியுமே எக்ஸில் தான் மார்க் பண்ணுது. அப்போது இங்கே எக்ஸ் அச்சில் 2ல் 1, 3ல் 1. நம்ம கரெக்டாக போகணும்னு இல்லை, தோராயமாக நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த வளைவு எப்படி வரும்? இது வழியாக வந்து 2ல் கிராஸ் ஆகி 3ல் வெளியே போகும். சரிங்களா? சும்மா தோராயமாக இப்படி படம் போட்டு இந்த வளைவு மேலே இதுக்கான சமன்பாடு. சரிங்களா? இங்கே எடுத்து எழுதும் போது இடத்துல பார்த்தீங்கன்னா ஒய்ன்ற ஒய் ஈக்குவல்னு எழுதணும், பி ஆஃப் எக்ஸ்னு எழுதக்கூடாது. ஓகேங்களா? Y equal x square minus 5x plus 6. சமன்பாடு எடுத்து எழுதிருங்க. அதே போல் பாருங்க. இப்போ அடுத்த சமன்பாடு பார்க்கலாமா? அடுத்த சமன்பாடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். X square minus 5x plus 16. பாருங்க, எழுதியாச்சு. முன்ன வந்து பி ஆஃப் எக்ஸ்னு எடுத்தோமா, இதை வந்து கியூ ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ q of x equal x square minus 5x plus 16. இப்போ இதுக்கு பாருங்கள், குறி மாற்றங்கள் எனக்கு கண்டுபிடிக்கலாமா? மைனஸ்ஸு சாரி ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு 1, மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு 2. அப்போது குறி மாற்றங்கள் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 2.
அப்போது ரெண்டு ரெண்டு. அப்போது குறிமாற்றம் எண்ணிக்கை ரெண்டுன்னும் போது இப்போ q of எக்ஸோட பார்த்தீங்கன்னா அதிகபட்ச சாத்தியமான மிகையெண் பூஜ்ஜியமாக்கிற எண்ணிக்கையும் ரெண்டு தான். ஓகேங்களா? இப்போ மிகையெண் கண்டுபிடிச்சாச்சு. அதே போல் குறையெண் கண்டுபிடிக்கணும். குறையெண் பார்த்தீங்கன்னா q of minus எக்ஸ்ன்னு இருக்கும்போது பாருங்கள், ஈக்குவல் எக்ஸ் இடத்துல மைனஸ் எக்ஸ்னு வரும். மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு into minus x plus 16. Minus x ரெண்டு டைம் ஸ்கொயர் பண்ணும்போது ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு into minus x, minus minus plus ஆயிரும். அஞ்சு இன்ட்டு எக்ஸ் அஞ்சு எக்ஸு ப்ளஸ் 16 அப்படியே வரும். சரிங்களா? இதில் பாருங்கள், குறிமாற்றம் எண்ணிக்கை பார்க்கணும். இதுவுமே இல்லை, எல்லாமே ப்ளஸில் இருக்குது. இப்போ குறிமாற்றம் எண்ணிக்கை இங்கே ஜீரோ. சரிங்களா? அப்போ எடுத்து எழுதிக்கலாம். அப்போது குறிமாற்றம் எண்ணிக்கை ஜீரோ. இப்போ குறிமாற்றம் எண்ணிக்கை ஜீரோன்னும் போது q of எக்ஸோட குறைந்தபட்ச சாத்தியமான குறையெண் பூஜ்ஜியமாக்கிய எண்ணிக்கையும் ஜீரோ தான். சரிங்களா? இப்போது இந்த சமன்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வரைபடம் வரையணும். அப்போது சமன்பாடு எடுத்து எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? X square minus five x plus 16 equal 0. இதுதான் சமன்பாடு. சரிங்களா? இப்போ சமன்பாடு பாருங்கள், பெருக்குனா 16 வரணும், கூட்டினாவோ கழிச்சா மைனஸ் அஞ்சு வரணும். நமக்கு இந்த மாதிரி வராது. சரிங்களா? அதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஏபிசினோட வேல்யூ எடுத்து எழுதிக்குவோம். ஏ ஈக்குவல் 1, பி ஈக்குவல் மைனஸ் அஞ்சு, சி ஈக்குவல் 16. சரிங்களா? இப்போ ஃபார்முலா பாருங்கள். Del equal b square minus 4ac. B squared value minus அஞ்சு, மைனஸ் அஞ்சு ஸ்கொயர் மைனஸ் நாலு இன்ட்டு ஏனோட வேல்யூ ஒன்று, சினோட வேல்யூ 16. சரிங்களா? அப்போ மைனஸ் அஞ்சு ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் அஞ்சு, மைனஸு மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். அஞ்சு இன்ட்டு அஞ்சு 25 மைனஸ், அப்புறங்க இங்கே 16 இருக்குது, இங்கே நாலு இருக்குது. 16 16ஐயும் நாலையும் பெருக்கும் போது 64. சரிங்களா? இப்போ 25லேருந்து 64 இருக்குது, ரெண்டு லெஸ் பண்ணோம். லெஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா நமக்கு 39 கிடைக்கும். பெரியனுக்கான குறி பார்த்தீங்கன்னா மைனஸ், இப்போ மைனஸ் 39. இப்போ டெல் பார்த்தீங்கன்னா not equal 0, அதாவது டெல் லெஸ் தென் 0. ஓகேங்களா? ஏன்னா இப்போது டெல் வந்து ஈக்குவல் 0 வந்தால் சமமாக இருக்கும்.
டெல் கிரேட்டர் தென் 0 அப்படின்னா இதுக்கு பார்த்திங்கன்னா மெய் மூலம் சொல்லுவோம். இப்போ லெஸ் தென் அப்படின்னும் போது இதுக்கு பார்த்திங்கன்னா கற்பனை மூலம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? டெல் லெஸ் தென் 0. அப்போது இந்த சமன்பாடுக்கு பார்த்திங்கன்னா மெய் மூலம் கிடையாது. எடுத்து எழுதிக்கோங்க. இந்த சமன்பாட்டிற்கு மெய் மூலம் இல்லை. அப்போ சமன்பாடுக்கு மெய் மூலங்கள் இல்லை, கற்பனை மூலம் மட்டுமே. சரிங்களா? அப்போது இந்த வந்து எப்படி நம்ம கிராஃபில் போடுறது அப்படின்னு பாருங்கள். இது எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். இது ஒய் அச்சு. 0 1 2 -1 -2 1 2 -1 -2. சும்மா இது ரஃபாக நம்ம போடுறது தான். அப்போது கற்பனை மூலம் போது இந்த கிராஃப், இந்த வளைவு இப்படி மேலே போயிடும். அதாவது எக்ஸ் அச்சு வெட்டாமல் கோட்டுக்கு மேலே வந்துடும். சரிங்களா? இப்போ தோராயமாக போட்டு இங்கே ஒய் ஈக்குவல் என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? X square minus 5x plus 16. இது மேலே எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ த ஃபோர் இந்த சமன்பாடு பார்த்திங்கன்னா ஒய் அச்சை வந்து சந்திக்காது, இல்லை வெட்டாது அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. சும்மா படம் தோராயமாக போட்டால் போதும். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.